பொறுப்பாளர்கள் அனைவரும் பொதுமக்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
போட்டு அப்படியே வாங்க. மத்தாள் போட்டு அப்படியே வாங்க.
ரியன், ரியன், போடு மாப்பிள. போ மாப்பிள.
பூ போட்டாலே அப்படியே வாங்க.
என்ன கையை கீழே, என்ன கையை கீழே போடுங்கண்ணே.
என்ன, கொஞ்சம் முன்னால வாங்க. ஏண்ணா.
என்ன தள்ளி வாங்க மாப்பிள.
ஏண்ணா, போடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க எப்படி பார்ப்பாங்க? போடு, போடு, போடு. மாப்பிள, இந்த சைடு. இல்ல, இல்ல, மாப்பிள, உள்ள வர. மாப்பிள, இந்த சைடு நான் போடுறேன். இல்ல, நான்
அண்ணே, உங்களை பின்னால் வாங்கண்ணா கொஞ்சம். கொஞ்சம் ஒய்டு வாங்கண்ணே. ரீங்கண்ணே, அண்ணனுக்கு பின்னால் போங்க. உங்க இல்லை, அங்க போங்க. அண்ணா, பூ போடுங்க.
எதிர்ப்பு போராட்டத்தில் எம் மண்ணுக்காகவும்,
மேடம், எல்லாம் இங்க பாருங்க.
மக்களுக்காகவும் உயிரிட்ட தியாகிகளுக்கு 7ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே, 7ஆம் ஆண்டு நினைவேந்தல் கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் வருக என்று சொல்லி, இந்த நாளிலே நம் நல்ல காற்றை சுவாசிக்க தங்களுடைய சுவாசத்தை நிறுத்திய தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு 2 நிமிடங்கள் நாம் மௌனம்.
கொஞ்சம் பின்னாடி.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எம் மண்ணை காத்த வீரர்களுக்கு, மண்ணை காத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை. குற்றம் செய்த நபர்களை, குற்றம் செய்த நபர்களை
குற்றம் செய்த நபர்களை
மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை,
மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை,
மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை,
மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை.
தண்டனை கொடு, தண்டனை கொடு,
தண்டனை கொடு, தண்டனை கொடு,
தண்டனை கொடு, தண்டனை கொடு,
தண்டனை கொடு, தண்டனை கொடு.
குற்றம் செய்த கயவர்களுக்கு,
குற்றம் செய்த கயவர்களுக்கு, குற்றம் செய்த கயவர்களுக்கு தண்டனை கொடு, தண்டனை.
குற்றம் செய்த கயவர்களுக்கு, தண்டனை கொடு, தண்டனை கொடு,
இந்த நிலைமை
ஏன் இந்த நிலைமை?
ஏன் இந்த நிலைமை?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, நல்ல தீர்ப்பை வழங்கி மக்களை ஏமாற்றாதே, மக்களை ஏமாற்றாதே.
நல்ல தீர்ப்பை வழங்கிட, மக்களை ஏமாற்றாதே, மக்களை ஏமாற்றாதே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திருமதி பாத்திமா அவர்கள்.
எங்க இருந்தது?
அன்பு சொந்தங்களே, ஆம்,
சரி.
தூத்துக்குடி மக்கள் மன்னிக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை. மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். 7 ஆண்டுகள் ஓடிவிட்டன.
சரி.
விலை மதிப்பற்ற உயிர்கள், ரத்தம் இந்த மண்ணிலே, இந்த பூமியிலே சிந்தியது இதே நாளில் 2018இல்.